அறிக்கை. அதிலிருந்து வந்தவா நீ?
உண்மைதானடா?
யாரு?
உண்மை தானாடா.
நானா? உன்னுடைய பேர் என்ன?
ஐயா, நான் யாரும் தெரியவில்லையா?
யாரு?
ராவகா, நாசகாரா, மோசக்காரா, நீ ஒரு மனிதனா? நான் யாரும் தெரியவில்லையா?
யாரு?
உன்னையும் இந்த உலகத்தையும் தாங்கக்கூடிய பூமாதேவியடா,
அடடடடடடடா. அருமை அருமை அருமை.
என்னையும் என் போன்ற இந்த பாமர மக்களை தாங்கக்கூடிய
இந்த உலக
பூமாதேவியடா.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு. எங்க இருக்கிறான் நாராயணா?
எங்கனா அது?
அந்த தேவடியா பையன்
ஐயா
நான் கோவம் வருது.
ஐயா, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை எனக்கு புரியவில்லை ஐயா.
ஏய், உனது கணவன்
என்னுடைய கணவன் வைகுண்டவாசன்.
நாராயணன் கரிமுஜி பையன் பகவான்
ஐயோ, அப்படி எல்லாம் பேசாதடா.
அவன் எங்க இருக்கான்?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது,
என்ன தூரமா
தெரியாது.
தெரியாது.
மயிலே மயிலே நான் இறகு போடாது.
போடாது போடாது. கீழே தள்ளிட்டு அது மயிரை புடுங்கணும்.
ஏண்டாங்க எனக்கு வினைக்கு இருக்கிறியா இல்ல துணைக்கு இருக்கிறியா?
என்ன இந்த மயில மயில இடம் போடுமா? போடாது. ஏன்னா அது தமிழ் தெரியாது, அது வேற சமாச்சாரம். இருந்தாலும் மயில கீழே தள்ளிட்டு ஒண்ணு ஒண்ணா மயில புடுங்கணும்.
புடுங்க புடுங்க. அப்படி சொல்ல முடியாது என்று உரைக்கிறாங்க. எவ்வளவு ஆணவம் உனக்கு.
ஏய்
அடி அம்மாடி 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 அடி அம்மாடி அடி சும்மாடி அடி அம்மாடி சும்மாடி சும்மா.
ஏய்,
படுவாவி, ஒரு பெண் என்று பாராமல் இப்படி சாட்டிக் கொண்டு வேட்டையாடுகின்றாயே, உனக்கு இரக்கம் என்பதே கிடையாதா?
எங்க இருக்க சொல்.
அவருக்கு எதுவுமே தெரியாது.
அடைச்சிக்கிறாடா அப்பா.
ஓய்,
பூமியை எல்லாரையும் தாங்குறான், நல்லவனையும் தாங்குறான், கெட்டவனையும் தாங்குறான்.
ஆமா
ரொம்ப நல்லவனா.
வேண்டாம். ம்
ஆனா நாங்கள் பேசக்கூடிய ரகசியத்தை எதற்காக அந்த தேவர்களிடத்திலே உரைக்கிறாய்?
நீங்கள் பேசக்கூடிய ரகசியமா? சத்தியமாக சொல்ற, எனக்கு தெரியாதுடா,
ஐயோ, சும்மாங்கிற பொம்னாட்டி சத்தியம் பண்ணாலும் நம்ப மாட்டாங்க இந்த உலகத்துல.
சத்திய சக்கர பொங்கல்.
இப்ப வேற பூமாதேவி அதை பாரு, புடவை வேற லோ நிப்பு பார்த்தா தொப்புள் வெளியே சேர்ந்த மாதிரி கட்டுறாங்க பாரு.
ஏன் ஏய்
எனக்கு தெரியாதப்பா, எனக்கு தெரியாதுடா.
ஆ?
தெரியாது.
நாராயணா, நாராயணா, எந்த மனக்கோவில் சிலையாக மலர்ந்தேனையா, நான் மலரோடு மலராக மலர்ந்தேனையா.
எந்தன் மன கோவில் சிலையாக மலர்ந்தேனையா, மலரோடு மலராக மலர்ந்தேனையா, கனவெல்லும் தேரேறி பறந்தேனையா, கனவெல்லும் தேரேறி பறந்தேனையா, நான் காற்றோடு காற்றாக கலந்தேனையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவர் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவர் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று என்னும் சிலையான என் தெய்வம் பேசாதையா, கருகாத மலர் மீண்டும் மலராதையா.
எப்படி பேசுவான்?
எப்படி மலரும்?
என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதையா, கருகாத மலர் மீண்டும் மலராதையா. பெண்ணாக நான் பிறந்த பாவமையா, பெண்ணாக நான் பிறந்த பாவம் ஐயா, நான் காற்றோடு காற்றாக கலந்து.
விடுறதுக்கு தான் வந்துக்கிறான்.
ஏய்
என்ன?
ஐயோ, என்னை விட்டுருங்க.
ஏய், உன்னை அடிக்க போவதில்லை. ஏன்னா அவன் பேடி பையன். ஏய், யார் அவன்? பேடி பையன். ஏன்னா அவன் பயந்தவன். ஓடுவான், ஒளிவான், அவன் என்ன வேணாலும் செய்வான்.
அவன் ஆம்பளை,
ஆனா அப்ப நான் பட்டியா
நீ போட்டு சத்தம் போடாத, உள்ள ஆம்பளைங்க இருக்கிறாங்க,
உள்ள ஆம்பளைங்க இருக்கிறாங்கன்னா இப்ப வெளிலையா?
வெளியில அவங்களே கூப்பிடுறா, நீ தானே அவன் பேடி பையன் அப்படின்னு.
ஆமாண்டா, கம்பெனில பதினெட்டு பேர் தான்.
சரிடா. ஆமா
அந்த பதினெட்டு பேரு பெரிய பொட்டை நான் தான்
உண்மைதான். நீ கண்டி பொண்டாட்டியா பிறந்தது பைபாஸ்ல போய் நின்னு வச்சுக்கா, போட்டா பூத்தியா அடுத்த.
நடக்கிறாங்க. பூமாதேவி பொறுமையிலே சிறந்தவன்.
ஆமா.
ஏன்னா நக்கு நக்கு நடப்பான்.
என்ன பண்ண?
வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
பொறுமையா எப்படி அண்ணன் நடை.
ஆ எப்படி? ஆ இந்த மீனாட்சி, டேய் யோ வாங்கடா, உனக்கு என்ன இருந்தா இல்லையா?
என்ன
பொண்ணா இருக்கல பொண்ணா இருக்கல, இந்த போட்டியை வச்சு கூட்டா இருக்கல. எவ்வளவு அருமையா எப்படியா ஏ டு இசட் வரை பண்ணுவான் தம்பி. என்ன ஆண் வேஷம் ஆடுவான், பொம்னாட்டி வேஷம் ஆடுவான். அவனை விட சும்மா அருமையா. ஆனா ஒண்ணு என்ன ஒண்ணு மொத்தம் கூட்டம் வயிறுனா தனியா தெரியுது.
போடா கூப்பிடுறா.
ஐயா,
கடைசி முறையாக கடைசி முறையாக எச்சரிக்கிறேன், உன்னை கேட்கிறேன்.
என்ன போலாம் என்ன
அந்த நாராயணன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு நீ போய்.
எத்தனை பேர் தெரிவித்தாலும் சரி, என்னால் கூற முடியாது, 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 முடியாது.
முடியாது முடியாது. என்ன சொன்னாய்?
நாராயணா, நாராயணா, நாராயணா. அட பாவி, இந்த உலகத்தையே தாங்கக்கூடிய பூமாதேவியடா உன்னுடைய தாய் அல்லவா? ஒரு பிள்ளை பெற வேண்டும் என்றால் ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து பெற்று எடுக்கிறார்.
ஆமா.
பத்து மாசம் என்னடா? முன்னூறு நாட்கள்.
யாரு சொன்னான்?
முன்னூறு நாட்கள்.
முன்னூறு நாள் யாரு பத்துக்கிறாங்கப்பா?
ஏன்
இருநூத்தி எண்பத்தஞ்சு நாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் ஏன் மீதி பதினஞ்சு நாள் எங்க போச்சு?
கிடையவே கிடையாது. நீ ஒன்னா கணக்கு பண்ணு, நீ எப்படின்னா புல்தாச்சி இருந்தா தானே தெரியும் போது.
என்ன? ம் சரி.
எவரு அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அது மக குழந்தை பிறக்கிறதும் மழை பெய்யறதும் மகா தேவருக்கு தான் தெரியுவாங்க.
யாருக்கும் தெரியாது.
இப்ப கிடையாது.
ம்
பொம்மைட்டு புள்ள பக்கத்து பிரைவேட்டுக்கா பிரைவேட்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் டாக்டர் தெரிஞ்சு போகுது.
என்ன சொல்ற?
எப்ப அந்த இடத்துல என்ன அவனே யோசனை பண்றாங்க. உன்ன மாதிரி பொம்மைட்டு புள்ள சேர்ந்தாங்க என்ன தெரியுமா பண்றா?
என்ன பண்ற?
ஐயோ என்ன கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சேர்க்காதீங்க, முட்டை சொல்லுவாங்க.
சேர்க்காதீங்க. ஆ ஆ
பிரைவேட் ஆஸ்பத்திரியில சேரு, ஆம்பியான் கட மாட்டான்னா ஆத்தா வீடு கட மாட்டான்னா எனக்கு தேவை நோவாது புள்ளாத்து கையில கொடுத்தா சேர்த்தான்றாங்க.
யாரையும் கட்டுறேன் யாரையும் கட்டுறேன்.
படுபாவி
சுகப்பிரசவத்தை விட ஆபரேஷன் பண்றாங்களே, அது ரொம்ப வலி அதிகல.
ஆ ஆ அது எந்த பொம்மைட்டு தெரியுது? எந்த பொம்மைட்டு தெரியுது?
உண்மை அதுதான்.
ஏம்மா இந்த வேலை செய்ய.
உள்ள பேக்கிறதுக்கு பத்து மாசம்னா ஒன்பதரை மாசத்துல இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, குழந்தைய அறுத்து எடுத்துது.
ஆ ஆ ஆமா. ஆ குழந்தை அடுத்து
அப்படியே
படுபாவி. அப்படி ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் ஒரு தாயாகப்பட்ட ஒரு பிள்ளையை சுமக்கிறார். நான் காலம் முழுவதும் உங்களை சுமக்கிறேனே, என்னை அடிக்கலாமா?
அடிக்கலாம்.
ஏண்டா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
சொன்ன.
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆமாண்டி.
இலவசமானாலும் என்ன தேசி குளிக்க வைப்பா, ஏமாற்றும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பா. இலவசமானாலும் என்ன தேசி குளிக்க வைப்பா, ஏமாற்றும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பா.
ஆமாண்டி.
கத்தெரும்பு உன்னை கடிச்சா கத்திக்கிட்டு அவ மொழிப்பா. கத்தெரும்பு உன்னை கடிச்சா கத்திக்கிட்டு அவ மொழிப்பா. பெத்தவளுக்கு கை மாறிதான் பிள்ளை என்ன கொடுக்க போறான், பெத்தவளுக்கு கை மாறிதான் பிள்ளை என்ன கொடுக்க போறான். உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்தில இருக்குதுன்னா தாயடா. உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்தில இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காத்திருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்க பிள்ளையின் முகம் பார்த்தே பசி மறப்பா. பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பார், பால் குடிக்க பிள்ளையின் முகம் பார்த்தே பசி மறப்பார். நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
நெத்தியில கணத்தா இல்லாம வாங்கி வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சு விரலில் நகங்கடிப்பா, பேச சொல்லி சிரிச்சிருப்பா. பிஞ்சு விரலில் நகங்கடிப்பா, பேச சொல்லி சிரிச்சிருப்பா. உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்தில இருக்குதுன்னா தாயடா.